அண்ணா, இப்போ வந்து கரூரில் வந்து விஜய் மக்களை சந்திக்கிறதுக்காக வந்தார். அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு பேர் உயிரிழந்திருக்காங்க. அதோட உங்களோட கருத்து என்ன? அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டவங்களோட குறையா, இல்லை எதனால் வந்து இது மாதிரி வந்து இவரோட உயிரிழப்புகளுக்கு காரணம் என்னவா இருக்கும்? கொஞ்சம் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கண்ணே.
பாதுகாப்பு வந்து நல்லா கொடுத்துருந்தாங்கன்னா அது அந்த இந்த மாதிரி விபரீதம் நடந்திருக்காது. பாதுகாப்பு ஒன்று இல்லை. அது போக இன்னொன்று என்ன சொல்லணுன்னா, அந்த இடம் வந்து அந்த இடம் வந்து சரியான இடம் கிடையாது.
முதல்ல இடத்த தேர்வு பண்ணி கொடுத்தது தப்பு. நீதிமன்றமே சொல்லுது, விஜயும் மற்ற தலைவர்களும் ஒன்றா, விஜய் ஒரு ஸ்டாரு, அவர் வந்தால் மக்கள் கூட தான் செய்வாங்க. ரோட்டில் போகிறவங்க வேலை செஞ்சுட்டு வர்றவங்களாம் விஜய் பார்க்க வர்றாங்கன்னா அவங்கள பார்க்கக்கூடாதுன்னு தள்ளிவிட முடியுமா? அது எதிர்பார்க்காம நடந்தது. அப்போ கவர்மெண்ட்டு தானே இதை வந்து அனுசரித்து பண்ணியிருக்கணும்.
கேட்ட இடத்த கொடுத்துருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்து
ஆ இல்லை மக்கள் பார்த்துட்டு இப்போ கவர்மெண்ட் அதிகப்படியாக போலீஸை போட்டிருக்கணும்ல.
ஏதோ கை காட்டியில் கொடுத்துருந்தாங்கன்னா மூணு பக்கமும் வழி இருக்குது, எல்லா பக்கமும் மக்கள் நின்று பார்த்து பார்த்துருப்பாங்க.
ஆ.
இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்க ரொம்ப வாய்ப்பு இல்லை.